இந்த காலகட்டத்திலையும் இப்பேற்பட்ட மக்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க நம்ம உலகத்துல அப்படின்னு நினைக்கும் போது ஆச்சரியமா இருக்கு. எவ்வளோ அவேர்னஸ் போயிட்டு இருக்கு, எவ்வளோ டெக்னாலஜி முன்னேறி இருக்கு. அப்படி இருந்தும் இன்னமும் இப்பேற்பட்ட ஜனங்கள் மத்தியில தான் நாமளும் வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்களேன். ஆக்சுவலி நான் எந்த விஷயத்த சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, கிழக்கு சீனாவில் பெண் ஒருத்தங்க தன்னுடைய முதுகு வலிக்கு சிகிச்சை எடுக்க 8 உயிருள்ள தவளைகளை விழுங்கியிருக்கிறாங்க. இதனால அவங்களுக்கு கடுமையான ஒட்டுண்ணி தொற்று ஏற்பட்டு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஆக்சுவலி 82 வயதுடைய ஜாங் என்ற ஒரு வயதான தாய் தான் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க இப்பேற்பட்ட விஷயத்துக்கு அப்படின்ட்டு சர்வதேச செய்திகள் சொல்லுது. நீண்ட காலமா இந்த அம்மாவுக்கு முதுகு வலி இருந்திருக்கு. இதனால ரொம்ப அவதிப்பட்டுட்டு வந்திருக்காங்க. ஸோ உயிரோடு இருக்கக்கூடிய 8 தவளைகளை நீங்க விழுங்குனீங்கன்னா உங்களுக்கு முதுகு வலி குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குன்ட்டு யாரோ ஒரு சித்த மருத்துவர் சொல்லியிருக்கிறாராம். இதை நம்பி இந்த அம்மா என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க குடும்பத்தாரிடம் யார்கிட்டயும் எதுவும் சொல்லாம 3 தவளைகளை முதல் நாள் விழுங்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு 5 உயிர் உள்ள தவளைகளை விழுங்கிட்டு இருக்காங்க. ஸோ டோட்டலி 8 தவளைகள் ஆயிடுச்சா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அம்மாவுக்கு ஆரம்பத்தில் வயிறு வலிக்கிற மாதிரி இருந்திருக்கு, ஒரு அசௌகரியமாக ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்த சில நாட்களில் வயிறு வலி தீவிரம் அடைஞ்சிருக்கு. முதுகு வலிக்குன்ட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிட்டு வயிறு வலியும் கூட சேர்ந்து வந்திருக்கு. இப்போ முதுகு வலியும் இருக்குது, வயிற்று வலியும் இருக்கு இந்த அம்மாவுக்கு. என்ன விஷயம்ன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் விசாரிக்கும் போது தான் அந்த கடுமையான வயிற்று வலியை பொறுக்க முடியாம அவங்க உண்மையான விஷயத்த சொல்லியிருக்காங்க. நான் 8 உயிரோட தவளைகளை விழுங்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லவோ உடனே ஃபேமிலியில் இருக்கிறவங்கெல்லாம் ஷாக் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டு போயிருக்கிறாங்க. டாக்டர் இவங்களை செக் பண்ணதுக்கு அப்புறம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த அம்மாவோட உடம்புல ஸ்பார்க்ககன் என்ற ஒட்டுண்ணி தொற்று அதிகமாக இருக்கு. இவங்க தவளைகளை உயிரோடு விழுங்கினது தான் இதுக்கு முக்கியமான காரணம். செரிமான அமைப்பை இந்த ஒட்டுண்ணிகள் சேதப்படுத்தி இருக்கிறதால இவங்களுக்கு கடுமையான வயிற்று வலி வந்திருக்குன்ற தகவலையே சொல்லியிருக்கிறாங்க. பாருங்களேன், பாருங்க, 8 உயிரோடு இருக்கக்கூடிய தவளைகளை எப்படிதான் இவங்களுக்கு முழுங்குறதுக்கு முடிஞ்சதுன்னு தெரியல. இது முழுங்கினா சரியாகும்னு எப்படி இவங்க நம்பினாங்கன்றது தெரியல. அதோட அந்த தவளைகளை விழுங்குறது மட்டும் இல்லாம சிலர் என்ன பண்றாங்கன்னா, இந்த பாம்பு பித்தம் இல்லைன்னா மீன் பித்தம் இதெல்லாமும் கூட ஒரு மூட நம்பிக்கையின் அடிப்படையில விழுங்குறாங்களாம் அங்க இருக்கக்கூடிய மக்கள்ன்ட்டு ஒரு ஆய்வு சொல்லுது. இத்தகைய வினோதமான அறிவியல் பூர்வமற்ற சிகிச்சைகள் சீன சமூக ஊடகங்கள்ல பரவலாக பரப்பப்படுறதாக மருத்துவர்கள் வேதனை தெரிவிக்கிறாங்க. இப்பேற்பட்ட விஷயங்களெல்லாம் நம்பாதீங்க. எதுவாக இருந்தாலும் மருத்துவமனைக்கு வர்றதுதான் சரி. இப்பேற்பட்ட மூட பழக்க வழக்கங்களை நம்பிட்டு இதை சாப்பிட்ற அதை சாப்பிட்றன்ட்டு உடம்புக்கு எடுத்துக்காதீங்கன்ட்டு டாக்டர் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்களேன், இந்த காலகட்டத்திலையும் இப்பேற்பட்ட மனுஷங்களாம் இருக்கிறாங்க பாருங்க.